விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி 15. உண்மையான காதலன். முன்கதை சுருக்கம். முன்னொரு காலத்தில் விக்ரமாதித்தன் என்ற மன்னன் ஒரு முனிவருக்கு வேதாளத்தை கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுத்தான். ஆனால் அந்த வேதாளம் மிகவும் தந்திரமானது. ஒரு நிபந்தனையுடன் அது மன்னனின் தோளில் அமர ஒப்புக்கொண்டது. மன்னன் ஒரு வார்த்தை பேசினால் அது உடனே தப்பித்துவிடும். வேதாளம் மன்னனின் தோளில் அமர்ந்ததும் அவனை பேச வைப்பதற்காக ஒரு புதிர்கதையை சொன்னது. விக்ரமாதித்தன் அதற்கு பதில் சொல்வதற்காக பேசிவிட்டான். வேதாளம் தப்பித்து விட்டது.
எஸ்கேப்.
ஆனால் பிணமரத்தின் உச்சியில் தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை மீண்டும் கஷ்டப்பட்டு பிடித்து தன் தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான் விக்ரமாதித்தன். அப்போது வேதாளம் மீண்டும் ஒரு புதிர்கதையை சொல்ல ஆரம்பித்தது.
அவ்வளோ ஈஸியா என்னை பிடிச்சிட்டு போயிடுவியா?
உண்மையான காதலன். தங்கபுரி என்ற நாட்டை ராஜசிம்மன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மாதங்கி என்று ஒரு மகள் இருந்தாள். ஒரு நாள் அந்த இளவரசி பக்கத்து நாட்டு இளவரசன் தர்மசீலனை காதலித்தாள். மன்னனும் இதற்கு மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். ஆனால் ஒரு வருடத்திற்கு பிறகு தர்மசீலன் பாம்பு கடித்து இறந்துவிட இளவரசி துக்கத்தில் இருந்தாள். அந்த நேரத்தில் காலதேவன் என்ற ஒரு கவிஞன் இளவரசிக்கு ஆறுதல் கூறினான். நாளடைவில் இளவரசி மாதங்கி காலதேவன் மீது காதலில் விழுந்தாள். காலதேவனும் இளவரசியை உயிருக்கு உயிராக நேசித்தான். ராஜசிம்மனுக்கு இதில் சம்மதமே இல்லை. மன்னன் மனம் உடைந்தாலும் மாதங்கியின் விருப்பத்திற்கு சம்மதித்தான். இருப்பினும் 2 வருடங்களுக்கு பிறகு காலதேவன் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறான். இளவரசி மீண்டும் துக்கத்தில் விழுகிறாள். 5 வருடங்கள் தனிமையில் யாருடனும் பேசாமல் இருக்கிறாள். இந்த நிலையில் அரண்மனை காவலன் வீரவர்மனிடம் மட்டும் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாள் மாதங்கி. வீரவர்மனின் நேர்மையில் மயங்குகிறாள் மாதங்கி. காலதேவன் இறந்து 5 வருடங்கள் கழித்து இப்போது நாட்டை விட்டு வெளியேறி வீரவர்மனும் மாதங்கியும் திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
அப்பவே இப்படித்தானா?
கதையை சொல்லிவிட்டு வேதாளம் கேட்டது, இப்போது சொல் மன்னா, இந்த மூவரில் யார் உண்மையான காதலன்? அவளை காதலித்து மன்னனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதல் இளவரசன் தர்மசீலனா, அல்லது மன்னனின் விருப்பத்திற்கு மாறாக அவள் விரும்பிய கவிஞன் காலதேவனா, அல்லது அவளுக்காக தன் உயிரையும் பணயம் வைத்து நாட்டை விட்டு வெளியேறி அவளை திருமணம் செய்து கொண்ட அரண்மனை காவலன் வீரவர்மனா என்ற வேதாளம், இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும் என்று சொல்லிவிட்டு சிரித்தது.
பேசி தொலைங்க நான் தப்பிக்கணும்.
இளவரசன் தர்மசீலனும் கவிஞன் காலதேவனும் உண்மையான காதலர்கள் அல்ல. உண்மையான காதலன் அந்த அரண்மனை காவலன் வீரவர்மன் தான். அவன் மாதங்கிக்காக தன் உயிரையும் தன் மானத்தையும் தன் பதவியையும் பணயம் வைத்தான். அந்த காவலனின் காதல் சுயநலமற்றது. விக்ரமாதித்தன் இப்படி சொன்னதும் வேதாளம் சிரித்தது. மன்னா, நீ புத்திசாலி. ஆனால் நீ வாய் திறந்து பேசிவிட்டாய். எனவே நான் உன்னிடமிருந்து தப்பிக்கிறேன்
பாய் மிஸ்டர் விக்ரமாதித்தன்.
என்று சொல்லிவிட்டு பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறக்க ஆரம்பித்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.